நவராத்திரி ஆறாம் நாளில் அம்பாள் சண்டிகா தேவி என்னும் ரூபத்துடன் காட்சி அளிக்கிறாள். போர்க்குணத்துடன் இருக்கக்கூடிய இந்த தேவியை நாம் வழிபடும் போது ஜென்மங்களாக தொடரும் சாபங்கள் மற்றும் பாவங்கள் நீங்குகிறது. மகாலட்சுமியின் ரூபமாக பார்க்கப்படுவதால் சண்டிகா தேவிக்கும் தரித்திரியங்களை போக்கும் குணமுண்டு. சண்டிகா என்றாலே சற்று உக்கிரமான ரூபம் என்பதால் ஹோமங்களில் கூட சண்டி ஹோமம் மிக மிக உயர்ந்த பலனை தரக்கூடியதாகும். தனது பக்தர்களுக்கு தீங்கு செய்பவர்களை தண்டிப்பதால் தான் சண்டி ஹோமம் செய்யும் போது ஏராளமான திரவியங்கள் பயன்படுத்தப்படுகிறது. திரவியங்கள், புடவைகள் அனைத்தையும் ஹோமத்தில் போட்டு அம்பாளுக்கு வழிபாடு செய்தால் அந்த ஹோமத்தில் நிச்சயமாக அம்பாளின் ரூபத்தை காண முடியும். தேவியின் நாமத்தை கடலை மாவை பயன்படுத்தி கோலம் போட்டு செம்பருத்தி சந்தன இலையால் அர்ச்சனை செய்து தேங்காய் சாதம், பச்சை பயிறு சுண்டல் வைத்து வழிபடலாம். நார்த்தம் அல்லது ஆரஞ்சு பழம் வைத்து கிளிப்பச்சை நிறத்தில் அம்பாளுக்கு வஸ்திரம் சாற்றி நாமும் அதே நிறத்தில் புடவை அணிந்து பூஜை மேற்கொண்டு நீலாம்பரி ராகத்தில் பாட வேண்டும். பரம்பரையாக உள்ள பிரச்சனைகள் நீங்க ஒரு சிறுமியை அழைத்து நலங்கு வைத்து விருந்து படைத்து புதிய ஆடை வழங்கி சண்டிகா தேவியாக வழிபடலாம். நவராத்திரியின் அடுத்த நாள் வழிபாட்டை அறிந்து கொள்ள சிவமே சித்தம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஓம் அம்பிகையே போற்றி என்று கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள்.